Bhakti சேனலின் அன்பான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை பற்றி இப்பொழுது இந்த பதிவில் காணப்போகிறோம். வெள்ளிக்கிழமை உச்சரிக்க வேண்டிய அற்புத மந்திரம் இது. தாய் என்றாலே குழந்தையின் பசியறிந்து ஊட்டுபவள். அதிலும் மகாலட்சுமி தேவியை வழிபட்டால் நம் வாழ்வில் செல்வம் குறைந்திராமல் செல்வத்தை வழங்கிட நம் தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியவள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தினம். இந்த நாளில் லட்சுமி தேவியை வழிபட்டால் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு என அனைத்தும் உண்டாகும். வெள்ளிக்கிழமை நெய் விளக்கேற்றி நான் கொடுத்திருக்கும் மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை மனதார படித்து அம்மனை வேண்டினால் கட்டாயமாக உங்கள் கவலைகள் தீரும்.